நாங்கள் மொட்டை அடித்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்லோட் பண்ணுங்கன்னு ஒரு இருபது பேருக்கு மேலேயாச்சும் வந்து கேட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து வீடியோவே வந்து எடுக்கலை. என்னுடைய ஃபோன் வந்து நான் வந்து வேறு ஒருத்தவங்க கிட்ட நான் வந்து எங்கன்னா மிஸ் பண்ணிவிடணும் அப்படின்னு வந்து வேறு ஒருத்தவங்க கிட்ட வந்து கொடுத்துட்டேன். ஸோ வந்து அப்போ வந்து என் ஃபோன் இல்லாததுனால வந்து வீடியோ வந்து கவர் பண்ணல. எங்கள் மாமா வந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தாங்க, வேறு எதுவுமே எடுக்கலை. நாங்கள் வீடியோ எடுக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்லேயும் அன்றைக்கி இல்லை. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்திருந்தால் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் நாங்கள் வந்து அன்றைக்கி எதுவுமே வந்து கவர் பண்ணல. இது நான் போகக்குள்ளே வந்து எடுத்தது, வேறு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எடுக்கவே இல்லை. நாங்கள் வந்து மலையனூர் வந்து போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேயே இருக்க வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு தான் வந்து அதுக்கப்புறமே மலையனூருக்கு வந்து கிளம்புனோமே. ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் மொட்டை அடித்ததுக்கப்புறம் எப்படி வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து. எனக்கு வந்து எதுவும் வந்து அவ்வளோ வந்து பெருசாக தெரியல. ஏன்னா நான் வந்து லாஸ்ட் இயர்லேருந்தே நம்ம வந்து எப்படி மொட்டை அடிக்க போகிறோம் அப்படின்னு நான் வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். நான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான் வந்து எடுத்தாங்க, வேறு எதுவுமே வந்து எடுக்கலை. நான் வந்து மொட்டை அடிச்சிருக்கேன் அப்படின்னு நான் வந்து இன்ன வரைக்கும் ஆக்வர்டாக வந்து ஃபீல் பண்ணலை. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமானும் எனக்கு வந்து தெரியல. மொட்டை அடித்த ஃபுல் வீடியோ வந்து இல்லை, அன்னைக்கு நாங்கள் எதுவுமே கவர் பண்ணலை.